ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது maars media நேயர்கள் உள்பட நமது சேனலை ரசித்து பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த முக்கியமான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே நமக்கு ஒரு மனசில் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். குரு பகவான் தனகாரகன். எவ்வளவு தனம் வந்தாலும் அதை சந்தோஷமாக ஒன்று செலவு பண்ணுறது இல்லைன்னா சேமிக்கிறதுல நமக்கு ஒரு ஈடுபாடு வருது அப்படின்னா சுக்கிர பகவான். அதுக்காக தான் குரு பகவானை தேவகுருவாகவும் சுக்கிர பகவானை அசுர குருவாகவும் கொண்டு வந்தது. இந்த சுக்கிர பகவான் சந்தோஷத்துக்கே காரகன். இந்த உலகம் ஃபுல்லாக எவ்வளோ பிரச்சனைகளில் எல்லாரும், அதாவது நம்ம நினச்சிட்டு இருக்கோம் கோடீஸ்வரனுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அரசியல்வாதிகளுக்கு பிரச்சனை இல்லைன்னு, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. அந்த வகையில் அந்த பிரச்சனைகளை தாண்டி ஒரு சந்தோஷம் இருக்குது அப்படின்னா அதுக்கு இந்த சுக்கிர பகவான் தான் காரணம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன ராசியான கால புருஷ தத்துவத்தின்படி கடைசி வீட்டில் உச்சம் அடைஞ்சு இருக்கார். ஏன்னா அந்த சுக்கிர பகவான் கன்னி ராசியில் நீச்சம். இந்த குரு பகவானின் மீனராசியான அந்த வீட்டில் அவர் வந்து உச்சம் அடைஞ்சு சஞ்சாரம் பண்ணியிருந்தார். அவர் இப்போ 25/4/2024 மேஷராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். 19/5/2024 வரைக்கும் அங்கே இருக்கார். 25 நாள், 25 டேஸ் அவர் வந்து அங்கே இருந்துட்டு பரிபாலனம் பண்ணி நமக்கு நிறைய சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். இதில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் வந்து குரு பகவானோட சேர்ந்துடுறார். அதுக்கப்புறம் 1/5/2024 இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு போயிடுறார். ஸோ அது வரைக்கும் இந்த குரு பகவான், இந்த சுக்கிர பகவான் குரு பகவானோட சேர்ந்துட்டு குரு சுக்கிர யோகத்தை கொடுக்க போகிறார். ரெண்டு குருவும் சேர்ந்துக்க போகிறாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மேஷராசியில் இருந்துக்கிட்டு குரு பகவானோட இணைந்து 25 நாட்கள், அதாவது குரு பகவானோட இணைந்து ஒரு வாரம் இருக்கார். 1ஆம் தேதியிலேருந்து அவர் மாறுறார் குரு பகவான். அது வரைக்கும் குரு சுக்கிர யோகம் இருக்குது. அந்த வகையில் மேஷராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய இந்த சுக்கிர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்து ரசித்து புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ திருமண பொருத்தம் பார்க்கணும், இல்லை ஜாதகம் பார்க்கணும், இதெல்லாம் நீங்கள் வந்து கீழே டிஸ்பிளேயில் என்னோடய நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், இதில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை ரிஷபராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பகவான் யார் உங்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிநாதன். அதனாலே உங்களுக்கு பார்த்தீங்கனாலே எந்த ஒரு விஷயமும் இனிப்பாகவே தெரியும். சந்தோஷமாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், உலகமும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள். அந்த வகையில் இந்த ராசிநாதன் அதே சமயம் பார்த்திங்கன்னா பகை ருண ரோகாதிபதியும் இவர் தான். உங்களுக்கு சில சமயம் சத்துருக்கள் கிடைக்கிறாங்க, அதாவது விரோதிகள் அமையிறாங்கன்னா இந்த சுக்கிர பகவான் தான் காரணம். ஏன்னா நீங்கள் யாரையாவது நம்பிடுவீங்க, அவங்கள வந்து அவங்கக்கிட்ட பேசும்போது நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக பேசுவீங்களா, அதனால் அவங்களும் கொஞ்சம் ஃப்ரீயாக பேசி உங்ககிட்ட சாதிக்க வேண்டியதெல்லாம் சாதிச்சுட்டு உங்களை அப்படியே கைட்டு விட்டு போயிடுவாங்க. அந்த வகையில் நீங்கள் வந்து அவங்கள நம்பிடுறதுனால சில சமயம் பார்த்திங்கன்னா சொத்துக்கள் அதிகமாகலாம். அதே சமயம் இந்த கடன் தொல்லை இருக்கும். கடன் தொல்லை இருக்குங்கிறதுனால இவரே ராசிநாதன் அமையிறது ரொம்ப சந்தோஷம். அந்த வகையில் நம்ம சந்தோஷத்தை மட்டும் பார்ப்போம். இந்த ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியுமான சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்கே இருந்தாருன்னா அற்புதமாக லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு ராகுவோடு சேர்ந்துக்கிட்டு உங்களுக்கு சில முயற்சிகளை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்தார். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழில் வியாபாரம். அவரே இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா விரயராசியான மேஷராசிக்கு வந்துடுறார். வந்து குருவோடு சேர்ந்துடுறார். டும் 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 தான் செலவு செலவு செலவு. ஒரு வாரம் கண்டிப்பாக நல்ல செலவு இருக்கும். அதாவது இந்த 25ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரைக்கும் ஏகப்பட்ட செலவுகள் வரலாம். குழந்தைகளோட கல்வி செலவு, சுபகாரிய செலவுகள், இந்த மாதிரிலாம் நிறைய வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் வந்து உருவாகிறதுக்கு நிறைய முயற்சிகள் வாய்ப்புகள் உண்டு. அந்த வகையில் செலவுகள் ஓஹோன்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு பகவான் விலகி உங்களோட ஜென்மராசிக்கு வந்துடுறார் 1/5/2024. ஆனால் இந்த சுக்கிர பகவான் விரயராசியிலேயே 25 நாட்கள், அதாவது 19/5/2024 வரைக்கும் இருக்க போகிறார். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா நடக்கும். ஒரு பெரிய லெவலில் பண்ணலாமாங்கிற ஒரு சிந்தனையெல்லாம் இருக்கும். கடனையாவது வாங்கி நம்ம பெருசு பண்ணிடணும், தயவு செய்து அதை மட்டும் பண்ணாதீங்க.
கடன் வாங்கி ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணணுங்கிறது வச்சுக்கப்படாது. ஏன்னா உங்களை ஆசையை தூண்டுவார் அவரே ராசிநாதன் அப்படிங்கிறதுனால கடன் வாங்கு கடன் வாங்கு, சந்தோஷத்துக்கு கடன் வாங்கு அப்படின்னு ராகுவும் லாபஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு உஸ்பேத்தி விட்டுன்னு இருப்பாங்க. நீங்கள் உஷாராக இருக்கணும். பெரிய கடன் வாங்க வேண்டாம். தொழிலை அபிவிருத்தி பண்ணுங்க. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு முயற்சியை பண்ணுங்க. முக்கியமாக இல்லத்தரசிகளுக்கெல்லாம் சந்தோஷம் அதிகமாக இருக்கும். உற்றார் உறவினர்கள் வீடு தேடி வருவா. அதனாலேயே வீடு பார்த்திங்கன்னா சந்தோஷமாக கல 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 கலகலன்னு ஜே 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 ஜேன்னு இருக்கும். நீங்கள் கேட்கலாம், விலைவாசி இருக்கிற இதில் இந்த மாதிரிலாம் என்ன சுவாமி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு. அதாவது எவ்வளவு இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் சந்தோஷத்துக்காக செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. அனாவசியமான செலவு தான் தப்பு. ஆக இந்த விரயராசிக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் அற்புதமான ஒரு செலவுகளை உங்களுக்கு வைப்பார். எல்லா விதத்திலும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சில முயற்சிகளை செய்யணும். வருமானம் வர்றதுக்கு உண்டான வேலைகளெல்லாம் நீங்கள் செய்யணும். சில பேருக்கு புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள், குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இதெல்லாம் அவளுக்கு கிடைக்கும். சந்தோஷத்துக்காக சில விலை உயர்ந்த பொருட்களை வாங்கணுங்கிற ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க. அதன் மூலமாக குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் அதிகமாகவே இருக்கும். குழந்தைகள் கேட்டுருப்பா, டேடி பெரிய டிவி வாங்கினா நல்லா இருக்குமே அப்படின்னு. உங்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். அதெல்லாம் இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் முடிப்பீங்க. அதனாலேயே குடும்பத்தில் குழந்தைகள் மூலமாக எல்லார் மூலமாகவே சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் அற்புதமாக நிறைவேறும். திடீர்னு வெளியூர் போயிட்டு வருவீர்கள். அதன் மூலமாக சில சந்தோஷம் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா யாராவது முக்கியமான நபர்களை பார்த்துட்டு வருவீங்க. இந்த சுக்கிர பகவான் அற்புதமான மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியவர். அதுவும் விரயராசியில் இருந்துட்டு செலவுகளை கொடுத்தாலும் சந்தோஷமாக செலவை கொடுப்பார். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம்னா மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். நீங்கள் லக்ஷ்மி தாயாரை வழிபாடு பண்ணிவிட்டு தாமரை மாலை அந்த அம்மனுக்கு சாத்தி வழிபாடு பண்ணுங்கோ. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி ஸ்துதி சொல்லுங்கோ, ரொம்ப நல்லது.
அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இந்த சின்ன பரிகாரம் பண்ணினாலே 25 நாட்கள் மேஷராசியில் இருந்துட்டு உங்களுக்கு அற்புதமான கண்டிப்பாக ஒரு நல்ல பலன்களை கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.